வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ஷார்ப்பில் switch Case பற்றி பார்க்க போகிறோம். switch Case எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, மல்டிபிள் சாய்ஸஸ் இருக்குது, அதில் ஒரு சாய்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி லாஜிக் வந்து நம்ம switch Case யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா நமக்கு புரியும். இன்ட்டு சாய்ஸ்னு ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ அதுக்கடுத்து ஸ்விட்ச் யூஸ் பண்ணுறேன். ஸ்விட்சு, ஸோ இந்த சாய்ஸை வந்து உள்ளே கால் பண்ணுறேன். Open bracket, close bracket. So case 1 எங்கே கொடுக்குறேன், console dot write line. So இதுக்குள்ளே கேஸ் 1ன்னு பிரிண்ட் ஆகும். ஓகே, ஸோ பிரேக். அடுத்து வந்து case 2 break and case 3 break. Okay, and இதில் டிஃபால்ட். ஓகே, ஸோ இது வந்துட்டு out of range. Okay, simple. இதில் வந்து இப்போ கேஸ் 2ன்னு கொடுத்தா 2ன்னு பிரிண்ட் ஆகட்டும், 3ன்னு கொடுத்தா 3ன்னு பிரிண்ட் ஆகட்டும். That's okay. இப்போ இந்த சாய்ஸ் வந்து நம்ம என்ன வேல்யூ கொடுக்குறோமோ, ஸோ 1ன்னு கொடுத்தா இந்த கேஸ் 1ன்னு பிரிண்ட் ஆகும், இங்கே வந்து 2ன்னு கொடுத்தா கேஸ் 2 பிரிண்ட் ஆகும், 3ன்னு கொடுத்தா கேஸ் 3ன்னு பிரிண்ட் ஆகும். அவ்வளோதான் இப்போ இந்த ப்ரோக்ராம் பொறுத்தனா லாஜிக்கு. ஓகேவா? இதுக்கு பதிலாக ஆக்சுவலாக இந்த இடத்துல ஏதாவது 1ன்னு கொடுத்தா சம் ஆப்ரேஷன் நடக்கணும்னா அந்த கன்சோல் டாட் ரைட் லைனுக்கு பதிலாக நம்ம என்ன ஆப்ரேஷன் பண்ணுமோ அதை ஜஸ்ட் இங்கே வந்து கோடிங் எழுதணும்னா நமக்கு அந்த கோடிங் படி ப்ராசஸ் நடக்கும். ஓகே, இப்போ சாய்ஸ் அப்படின்ருக்கு. இந்த சாய்ஸுக்கு நான் இன்புட் கொடுக்குறேன். So first console dot write line. So இங்கே என்ன கொடுக்குறேன், enter and input. Okay, so enter input. இதுக்கு வந்துட்டு சாய்ஸில் இன்புட் வாங்க போகிறேன். Choice. Okay, choice equal to console dot read line. So read line இதை கன்வெர்ட் பண்ணணும். Console sorry convert dot to int 32. Okay, fine. So அவ்வளோதான். இப்போ என்னென்னா இன்புட் கேட்க வச்சு அதை இன்புட் கொடுத்து அந்த இன்புட் வந்து என்ன சாய்ஸாக இருக்குது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்விட்சு டைவர்ட் பண்ணிவிடும். அவ்வளோதான் லாஜிக். இப்போ என்டர் இன்புட் கொடுக்குறேன். ஸோ நான் 1ன்னு கொடுக்குறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக கேஸ் 1ன்னு வருது. ஸோ இதுக்கு 2 கொடுத்தேன்னா கேஸ் 2 வருது.
ஸோ 3 அதே மாதிரி கேஸ் 3 வரும். இப்போ மோர் தென் 3 அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ நான் 8ன்னு கொடுக்குறேன், out of range. So other than எது கொடுத்தாலும் சரி, ஸோ 1 2 3 தவிர வேறு என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு என்ன வரும், அவுட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி வரும். இது ஓகே. ஸோ இப்போ இன்டிஜருக்கு இந்த மாதிரி ஃபார்மேட். இதே கேரக்டர் அப்படின்றதையும் நம்ம ஸ்விட்சில் யூஸ் பண்ணலாம். இப்போ கேரக்டர் சாய்ஸு, ஸோ 2 into 32க்கு பதிலாக 2 கேர். ஓகே, இங்கே அது ஓகே, இங்கே 1 அப்படின்றதுக்கு. ஸோ கேரக்டரை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் கேரக்டர் தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஏ, அடுத்து இதில் பி, ஸோ இதுக்கு சி. ஓகே, ஸோ இப்போ ஏக்கு வந்துட்டு நான் என்ன கொடுக்குறேன், எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, பிக்கு வந்துட்டு குட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். சிக்கு வந்து நார்மல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இது இல்லாமல் டி அண்டு இ வர மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ டி, ஓகே, இது வந்துட்டு என்ன கொடுக்குறேன், பேட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அண்டு இ இதோட அது வந்து பார்த்தீங்கன்னா வெரி பேட் அப்படின்ற மாதிரி, வெரி பேட். ஓகே, ஸோ இப்போ வந்து இதே மாதிரி தான் கேரக்டர் ஒரு இன்புட் கொடுக்குறோம். அந்த கேரக்டர் இன்புட்டில் ஏ கொடுத்தோன்னா எக்ஸலண்ட் வரும், பி கொடுத்தா குட்டுன்னு வரும், சி கொடுத்தா normal, D bad and E வந்து வெரி பேட். ஸோ அது இல்லை அப்படின்னு சொன்னால் அவுட் ஆஃப் ரேஞ்ச் இல்லாட்டி ஸோ ஓகே அவுட் ஆஃப் ரேஞ்சுனே இருக்கட்டும், no problem. So control F5. So இப்போ வந்துட்டு என்டர் இன்புட் கேட்குது, நான் வந்து ஏ கொடுக்குறேன். So out of range small A கொடுக்கறனால out of range வருது. ஸோ ஒன்றும் இல்லை, கேப்ஸ் ஏ நம்ம கொடுக்கணும். ஸோ கேரக்டர் பொறுத்த வரைக்கும் இது கேஸ் சென்சிட்டிவ் அப்படின்னால ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ கேப்ஸ் ஏ எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கரெக்டாக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஸ்மால் ஏவும் வரணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இப்போ case okay small A, so இதே தான் இங்கே பி, இங்கே ஸ்மால் சி, இங்கே ஸ்மால் டி, இங்கே ஸ்மால் இ. ஓகே, ஸோ இப்போ நான் போய் ரன் பண்ணேன்னா ஸோ கேபிட்டல் ஸ்மால் ரெண்டுக்குமே எடுத்துக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஏ என்ட்ரு ஆகும். ஸோ இடையில பிரேக்குங்கிறது இருக்கிறதுனால தான் நான் வந்து இந்த ஏலேருந்து பிக்கு வந்து பிரேக், ஸோ ஏலேருந்து டோட்டலாக வெளியில் வருது. ஸோ இப்போ ஏ வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் இது கன்சோல் டாட் ரைட் லைன் இது பிரிண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் பிரேக் அப்படின்னால ஸ்விட்சை விட்டு வெளியில் வந்துடும். பட் இங்கே கேஸ் ஏ அதுக்கடுத்து எந்த பிரேக்கோ இல்லை ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ கிடையாது, அதனால் வந்து இது இருக்குது. ஸோ அடுத்து இந்த கேஸ் ஏவுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரீடைரக்ட் பண்ணிவிடும். இங்கே வந்து கன்சோல் டாட் ரைட் லைனில் எக்ஸலண்ட் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு ஏ கொடுத்தோன்னா எக்ஸலண்ட்னு பிரிண்ட் ஆகும். இதே ஸ்மால் பி கொடுத்தாலும் கேபிட்டல் பி கொடுத்தாலும் நமக்கு குட்டுன்னு இருக்குது. இப்போ நான் இதில் கேபிட்டல் பி கொடுக்குறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக குட்டுன்னு வருது. ஸோ இதே வந்து ஸ்மால் டி கொடுக்குறேன். ஸோ பேடுங்கிறது. ஸோ அதே வந்து கேபிட்டல் டி கொடுக்குறப்ப உங்களுக்கு பேடுங்கிறது உங்களுக்கு ஆன்சர் வரும். ஸோ இது ஓகே. ஸோ இப்போ இதில் வந்துட்டு கேரக்டர் மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரிங்கும் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ இது அப்படியே கேஸ் எடுத்துறேன். ஸோ இங்கே கேரக்டருக்கு பதிலாக ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லி மாற்றுறேன். அதே என்டர் இன்புட்டு. ஸோ இங்கே வந்து கேரக்டரை கன்வெர்ட் பண்ண வேண்டியதில் டேரெக்டாக ஸ்ட்ரிங்கு தான் நம்ம கொடுக்குற கீபோர்டு எடுத்துக்கும். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இங்கே கேஸ் ஏ அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதுக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன், இப்போ அப்படியே ரிவர்ஸ் பண்ண போகிறேன். ஸோ எல்லாமே இங்கே எக்ஸலண்ட், ஓகே எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இங்கே கன்சோல் டாட் ரைட் லைனில் வந்துட்டு என்ன கொடுக்குறேன், ஸோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காக your score greater than 90. So excellent அப்படின்றப்ப கிரேட்டர் தென் 90 அவங்களோட ஸ்கோர் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். அடுத்து இதில் ஓகே இதே கேசஸில் எல்லாமே வச்சுக்கலாம். இங்கே அடுத்து வந்து குட் அப்படின்றப்ப இங்கே வந்து your score between 80 to 90, 80 and 90 அப்படி இது ஓகே. ஓகே, ஸோ அடுத்து வந்துட்டு normal score between 50 to 80. So 50 to okay 79. So that's okay, 79. Okay, next bad. Okay, so your score between 30 to 50. Okay, so அடுத்து இதில் அடுத்து இந்த கான்செப்டில் very bad, very bad. Okay, இதில் பொறுத்த வரைக்கும் below 30. So score is below 30. Okay, so இப்போ நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கரெக்டாக இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா ஸ்ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த உள்ளே என்ன கரெக்டாக கொடுத்துருக்கோமோ அது மாதிரியே இருக்கணும். கேஸ் சென்சிட்டிவ் அப்படின்னால ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸில் கொடுக்கணும், கேப்ஸில் கொடுக்கணும், ஸ்மால்னால் ஸ்மால் கொடுக்கணும் அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும். ஸோ இங்கே வந்துட்டு சென்டர் இன்புட், ஸோ நான் வந்துட்டு எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக your score greater than 90 அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அவுட்புட் கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து இதில் வந்து இன்னொரு நான் சாய்ஸ் கொடுக்குறேன். என்னென்னா இப்போ வந்து இந்த எக்ஸலண்ட், குட்டு, நார்மல் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பாஸ் லிஸ்ட்டில் வரும். இதில் பேட் அண்ட் வெரி பேட் வந்து ஃபெயில் லிஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். ஸோ அப்போ வந்து நான் என்ன கொடுக்குறேன், கேஸில் உங்களுக்கு இங்கே வந்து நான் வந்துட்டு என்ன கொடுக்குறேன், ஸோ அடிஷ்னலாக பாஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்குறேன். ஓகே, ஸோ இந்த இதில் வந்து இதே console dot write line. Okay, so இங்கே you pass. So அடுத்து வந்துட்டு இன்னொரு கேஸில் ஃபெயில்னு சொல்லி கொடுக்குறேன், ஃபெயில். ஓகே, ஸோ இங்கே ஓகே. ஸோ இப்போ வந்து லாஜிக்கில் என்ன அப்படின்னா இந்த பிரேக்குக்கு பதிலாக நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன், gotoன்னு ஒரு கான்செப்ட் கொடுக்க போகிறேன். goto. So என்ன கொடுக்க போகிறேன், கேஸில் பாஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். ஓகே, ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஆகிட்டு அந்த பாஸுங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் பிரிண்ட் ஆகும் இந்த பிரேக்கு பதிலாக. ஸோ எவ்ரி டைமும் பிரேக்குங்கிறது மஸ்ட்டு, பட் நான் இன்னொரு கேஸுக்கு ரீடைரக்ட் பண்ணி விடும்போது அந்த இடத்துல பிரேக் வந்து ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாஸு, ஸோ இது மூணுக்கும் பாஸ். ஓகே, ஸோ அடுத்து வந்து இந்த இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஸோ பேடை பொறுத்த வரைக்கும் இங்கே பாஸ்க்கு பதிலாக ஃபெயில், அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த இதில் இதுக்கு பதிலாக ஃபெயில். ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ அதே எக்ஸலண்ட் வந்து நான் இன்புட் கொடுக்குறேன். ஸோ என்ன வருது அப்படின்னு சொன்னால் your score greater than 90 you pass அப்படின்னு சொல்லி வருது. ஓகே, ஸோ இதே நான் பேடுக்கு ஒரு கொடுத்துருக்கேன், ஏதாவது ஒரு பேட் அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே வந்துட்டு bad your score 30 to 50, so you fail அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆன்சர் வருது. இது ஓகே.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisofdevelopers.com website பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.